சப்பாத்திக்கான சைட் டிஷ் ரெசிபியில் இன்னைக்கு முதல் நாள் குடமிளகாயில் கிரேவி ரொம்ப ஈஸியாக இருக்கும். எப்படி செய்யலாம்னு பார்த்துடலாமா? குக்கரில் 4 டேபிள் ஸ்பூன் எண்ணெய், 1/4 ஸ்பூன் சீரகம், அரை ஸ்பூன் சோம்பு லேசாக பொரிஞ்சதும் 3 கைப்பிடி வெங்காயம் கண்ணாடி பதம் வர வரையும் வதக்கி விட்டுக்கோங்க. ஒரு ஸ்பூன் இஞ்சி பூண்டு விழுது சேர்த்து பச்சை வாசனை போகிற வரையும் வதக்கி 2 கைப்பிடி தக்காளி சேர்த்து ஒரு நிமிஷம் வதக்கி விட்டுருங்க. ஒரு ஸ்பூன் மிளகாய்த்தூள், 1.5 ஸ்பூன் தனியாத்தூள், 1/4 ஸ்பூன் காஷ்மீரி மிளகாய்த்தூள், அரை ஸ்பூன் கரம் மசாலா, 1/4 ஸ்பூன் மஞ்சத்தூள், ஒரு ஸ்பூன் உப்பு. தக்காளி நல்லா குழஞ்சி மசாலா பச்சை வாசனை போகிற வரையும் வதக்கி ஒரு கப் தண்ணி சேர்த்து நல்லா கலந்து விட்டுருங்க. மூடி வச்சு மீடியம் ஃப்ளேமில் 3 விசில் வச்சு ப்ரெஷர் அடங்கினதும் திறந்து மத்து வச்சு நல்லா மசிச்சு விட்டுக்கோங்க. கடாயில் 1 டேபிள் ஸ்பூன் எண்ணெய், 2 கைப்பிடி குடமிளகா, 2 சிட்டிகை உப்பு, ஒரு சிட்டிகை மஞ்சத்தூள் சேர்த்து மீடியம் ஃப்ளேமில் 3 நிமிஷம் வதக்கி லைட்டாக சுருங்கி வரும்போது குக்கருக்கு மாற்றிடுங்க. 3/4 கப் தண்ணி சேர்த்து கலந்து மூடி வச்சிடுங்க. 7லேருந்து 8 நிமிஷம் நல்லா கொதிச்சதும் திறந்து கொஞ்சமாக உலர்ந்த வெந்தயக்கீரையை தூவி கலக்குனா சுவையான குடமிளகா தொக்கு என்னோட ஸ்டைலில் ரெடி ஆகிடும். சூப்பராக இருக்குங்க. கண்டிப்பாக செஞ்சு பார்த்து எப்படி இருக்குன்னு கமெண்ட்ல சொல்லுங்க. இன்னைக்கு இரண்டாம் நாள் பன்னீர் குருமா செய்யலாமா? கடாயில் 4 டேபிள் ஸ்பூன் எண்ணெய், 1/4 ஸ்பூன் சோம்பு, 1/4 ஸ்பூன் சீரகம், சின்ன துண்டு பட்டை, 2 பிரிஞ்சி இலை வாசனை வர வரையும் பொரிஞ்சதும் 2 கைப்பிடி வெங்காயம் லேசாக வதக்கிடுங்க. ஒரு ஸ்பூன் இஞ்சி பூண்டு விழுது பச்சை வாசனை போகிற வரையும் நல்லா வதக்கி 3 மீடியம் சைஸ் தக்காளி மைய அரைச்சி சேர்த்துக்கோங்க. ஒரு ஸ்பூன் மிளகாய்த்தூள், 1/4 ஸ்பூன் சீரகத்தூள், 3/4 ஸ்பூன் காஷ்மீரி மிளகாய்த்தூள், 1/4 ஸ்பூன் மஞ்சத்தூள், ஒரு ஸ்பூன் தனியாத்தூள், அரை ஸ்பூன் கரம் மசாலா, ஒரு ஸ்பூன் உப்பு. 2லேருந்து 3 நிமிஷம் பச்சை வாசனை போகிற வரையும் நல்லா வதக்கி விடுங்க. ஒரு கப் தண்ணி 200 ml சேர்த்து 5 நிமிஷம் அப்படியே கொதிக்கட்டும். 7 முந்திரி, 5 பாதாம், அரை ஸ்பூன் கசகசா, 1/4 கப் தண்ணியில் 10 நிமிஷம் ஊற வச்சதை மிக்சி ஜாருக்கு மாற்றி 10 பீஸ் தேங்காய் சேர்த்து நல்லா மைய அரைச்சி கடாயில் சேர்த்துக்கோங்க. ஒரு கப் தண்ணி சேர்த்து கட்டிப்படாமல் நல்லா கலந்து விட்டு இன்னும் அரை கப் தண்ணி சேர்த்து நல்லா கலந்து மூடி வச்சு 7லேருந்து 8 நிமிஷம் அப்படியே கொதிக்கட்டும். 200 கிராம் பன்னீர் பீஸ் சேர்த்து 2லேருந்து 3 நிமிஷம் நல்லா கொதிக்க வைங்க. மேலே உலர்ந்த வெந்தயக்கீரை தூவி இறக்குனா சுவையான பன்னீர் குருமா சப்பாத்திக்கு அருமையான காம்பினேஷனுங்க. கண்டிப்பாக செஞ்சு எப்படி இருக்குன்னு கமெண்ட்ல சொல்லுங்க. இன்னைக்கு மூன்றாம் நாள் சோயா குருமா செய்யலாமா? ஒரு பாத்திரத்தில் தண்ணி சூடானதும் 1.5 கப் பெரிய சோயா, அரை ஸ்பூன் உப்பு சேர்த்து 2 நிமிஷம் கொதிச்சதும் ஸ்டவ் ஆஃப் பண்ணி நல்லா ஆறுனதும் புழிஞ்சு எடுத்து வச்சுக்கோங்க. 2 மீடியம் சைஸ் உருளைக்கிழங்கு வேக வச்சதை மசிச்சுக்கோங்க. மிக்சி ஜாரில் அரை கப் தேங்காய், அரை கப் ஒட்டுக்கடலை, ஒரு துண்டு பட்டை, அரை ஸ்பூன் சோம்பு, 1/4 ஸ்பூன் கசகசா, 4 முந்திரி, கொஞ்சமாக தண்ணி சேர்த்து மைய அரைச்சி எடுத்து வச்சுக்கோங்க. இப்போ 15 நிமிஷத்தில் குருமா செஞ்சிடலாம். கடாயில் 4 டேபிள் ஸ்பூன் எண்ணெய், 1/4 ஸ்பூன் சீரகம், 1/4 ஸ்பூன் சோம்பு சேர்த்து லேசாக பொரிஞ்சதும் 2 கைப்பிடி வெங்காயம், 2 பச்சை மிளகாய் சேர்த்து ஒரு நிமிஷம் வதக்கி விட்டுங்க. ஒரு ஸ்பூன் இஞ்சி பூண்டு விழுது சேர்த்து பச்சை வாசனை போகிற வரையும் வதக்கி விடுங்க. ஒரு மீடியம் சைஸ் தக்காளி, 1.5 ஸ்பூன் மிளகாய்த்தூள், 1.5 ஸ்பூன் தனியாத்தூள், 1/4 ஸ்பூன் காஷ்மீரி மிளகாய்த்தூள், அரை ஸ்பூன் கரம் மசாலா, ஒரு ஸ்பூன் உப்பு சேர்த்து 2 நிமிஷம் வதக்கிக்கோங்க. வேக வச்ச கிழங்கு, சோயா, அரைச்ச தேங்காய் இதெல்லாம் ஃபர்ஸ்ட் நல்லா கலந்து விடுங்க. 2.5 கப் தண்ணி சேர்த்து கலந்து விட்டு நல்லா மூடி வச்சிருங்க. 7லேருந்து 8 நிமிஷம் கொதிச்சதும் கொஞ்சமாக கொத்தமல்லி தூவி இறக்குனா அருமையான சோயா குருமா ரெடி ஆகிடும். இன்னைக்கு நான்காம் நாள் தேங்காய் அரைக்காம காலிஃப்ளவர் குருமா செய்யலாமா?
கடாயில் 6 டேபிள் ஸ்பூன் எண்ணெய், பிரியாணி இலை, பட்டை, ஏலக்காய், கிராம்பு, அரை ஸ்பூன் சோம்பு சேர்த்து பொரிஞ்சதும் 2 கைப்பிடி வெங்காயம் ஒரு நிமிஷம் வதக்கி விட்டு ஒரு ஸ்பூன் இஞ்சி பூண்டு விழுது 2 நிமிஷம் பச்சை வாசனை போகிற வரையும் வதக்கி விட்டுருங்க. 12 சின்ன சைஸ் தக்காளியை மைய அரைச்சி 2லேருந்து 3 நிமிஷம் வதக்கிக்கோங்க. 1/4 ஸ்பூன் மஞ்சத்தூள், 1 ஸ்பூன் மிளகாய்த்தூள், அரை ஸ்பூன் கரம் மசாலா, அரை ஸ்பூன் தனியாத்தூள், 1.5 ஸ்பூன் உப்பு. மசாலாவை 2 நிமிஷம் நல்லா வதக்கி விட்டு மூடி வச்சிடுங்க. 3 நிமிஷம் அப்படியே கொதிக்கட்டும். 300 கிராம் காலிஃப்ளவர் சுடுதண்ணியில் 5 நிமிஷம் போட்டு எடுத்ததை இதில் சேர்த்துக்கோங்க. 2 கப் தண்ணி நல்லா கலந்து விட்டு 5லேருந்து 8 நிமிஷம் வேகட்டும். 5 மீடியம் சைஸ் உருளைக்கிழங்கு வேக வச்சு மசிச்சதை இதில் சேர்த்து நல்லா கலந்து விடுங்க. 3லேருந்து 4 நிமிஷம் எல்லாம் ஒன்று சேர நல்லா கொதிச்சதும் கொத்தமல்லி கருவேப்பிலை தூவி இறக்குனா 4லேருந்து 5 பேர் தாராளமாக சாப்பிட்ற அளவுக்கு கிரேவி ரெடி ஆகிடுங்க. அவ்வளோ அருமையாக இருக்கும். சப்பாத்தி பூரிக்கு காம்பினேஷன் சூப்பராக இருக்கும். இன்னைக்கு 5ஆம் நாள் வெங்காயத்தொக்கு செய்யலாமா? கடாயில் 3 டேபிள் ஸ்பூன் எண்ணெய், ஒரு அரை ஸ்பூன் சோம்பு, கால் பொடிச்சது, 1/4 ஸ்பூன் கடுகு, பொரிஞ்சதும் 2 ஸ்பூன் பூண்டு லேசாக தட்டுனது, கொஞ்சமாக கருவேப்பிலை சேர்த்து வறுத்து விடுங்க. 1/4 கிலோ வெங்காயம் ஸ்லைஸ் பண்ணது, 3/4 ஸ்பூன் உப்பு. 5லேருந்து 7 நிமிஷம் நல்லா வதக்கி விடுங்க. 1 ஸ்பூன் மிளகாய்த்தூள், 1 ஸ்பூன் தனியாத்தூள், அரை ஸ்பூன் காஷ்மீரி மிளகாய்த்தூள், 2 சிட்டிகை மஞ்சத்தூள். இதெல்லாம் 2 நிமிஷம் மசாலா பச்சை வாசனை போகிற வரையும் நல்லா வதக்கிக்கோங்க. 3/4 கப் தண்ணி சேர்த்து கலந்து விடுங்க. மீடியம் ஃப்ளேமில் 5லேருந்து 7 நிமிஷம் அப்பப்போ கலக்கி விட்டால் நல்லா வெந்துடும். கொஞ்சமாக தொக்கு மாதிரி ஆகிடும். ஸ்டவ் ஆஃப் பண்ணி சூடாக சப்பாத்தி கூட பரிமாறலாம். ஈஸியாக இருக்கும், ரொம்ப டேஸ்டியாகவும் இருக்கும். எப்படி இருக்குன்னு செஞ்சு பார்த்து கமெண்ட்ல சொல்லுங்கள். இன்னைக்கு 6ஆம் நாள் நவதானிய குருமா செய்யலாமா? உங்களுக்கு பிடிச்ச சுண்டல் வகை எல்லாம் சேர்த்து 1.5 கப் எடுத்துக்கோங்க. கழுவி நல்ல தண்ணி சேர்த்து 8 மணி நேரம் ஊற வச்சுக்கோங்க. நல்லா ஊறினதை குக்கருக்கு மாற்றி 1.5 கப் தண்ணி, 3/4 ஸ்பூன் உப்பு, சிட்டிகை பெருங்காயம் சேர்த்து மீடியம் ஃப்ளேமில் 5லேருந்து 8 விசில் வச்சு சாஃப்டாக வேக வச்சு எடுத்து வச்சுக்கோங்க. கடாயில் 3 டேபிள் ஸ்பூன் எண்ணெய், அரை ஸ்பூன் சோம்பு, ஒரு துண்டு பட்டை, 3 ஏலக்காய், 4 கிராம்பு பொரிஞ்சதும் 1 ஸ்பூன் இஞ்சி பூண்டு விழுது சேர்த்து 1 நிமிஷம் வதக்கி விட்டுருங்க. 2 கைப்பிடி வெங்காயம், ஒரு பச்சை மிளகாய், 2 கைப்பிடி தக்காளி, 1 ஸ்பூன் சோம்பு இதெல்லாம் சேர்த்து மைய அரைச்சி கடாயில் சேர்த்துக்கோங்க. 4லேருந்து 5 நிமிஷம் பச்சை வாசனை போகிற வரையும் வதக்கி விட்டுருங்க. அப்படியே வெந்த கடலையில் இதை சேர்த்து 1 ஸ்பூன் மிளகாய்த்தூள், அரை ஸ்பூன் தனியாத்தூள், 1 ஸ்பூன் கரம் மசாலா, 1/4 ஸ்பூன் மஞ்சத்தூள், 1 ஸ்பூன் உப்பு சேர்த்து 2 நிமிஷம் கலந்து விடுங்க. 15 பீஸ் தேங்காய், அரை ஸ்பூன் கசகசா, கொஞ்சமாக தண்ணி சேர்த்து மைய அரைச்சி குக்கரில் சேர்த்துக்கோங்க. 2 கப் தண்ணி சேர்த்து நல்லா கலந்து விட்டு மூடி வச்சு மீடியம் ஃப்ளேமில் ஒரு விசில் வச்சு திறந்தா சுவையான சைட் டிஷ் ரெடி ஆகிடுங்க. சப்பாத்தி பூரி கூட ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். நீங்களும் செஞ்சு பார்த்து எப்படி இருக்குன்னு கமெண்ட்ல சொல்லுங்கள்.
இன்னைக்கு ஏழாம் நாள் ஓமப்பொடியில் கிரேவி செய்யலாமா? கடாயில் 3 டேபிள் ஸ்பூன் எண்ணெய், கால் ஸ்பூன் கடுகு, கால் ஸ்பூன் சீரகம், கொஞ்சமாக பெருங்காயம். பொரிஞ்சதும் 2 பச்சை மிளகாய், அரை ஸ்பூன் இஞ்சி பூண்டு விழுது ஒரு நிமிஷம் நல்லா வதக்கி விடுங்க. 2 சின்ன சைஸ் தக்காளி பொடியை நறுக்குனது, அரை ஸ்பூன் காஷ்மீரி மிளகாய்த்தூள், ஒரு ஸ்பூன் தனியாத்தூள், கால் ஸ்பூன் மஞ்சத்தூள், கொஞ்சமாக தண்ணி சேர்த்து கட்டி இல்லாமல் கலந்து இதில் சேர்த்துக்கோங்க. 2லேருந்து 3 நிமிஷம் நல்லா வதக்கினா லைட்டாக திக்காகிடும். ஒரு மீடியம் சைஸ் தக்காளி அரைச்சி கடாயில் சேர்த்துக்கோங்க. ஒரு டேபிள் ஸ்பூன் தயிர், ஒரு ஸ்பூன் உலர்ந்த வெந்தயக்கீரை, கால் ஸ்பூன் கரம் மசாலா நல்லா வதக்கி விடுங்க. எண்ணெய் லேசாக பிரிஞ்சு வரும். அப்போ 3/4 கப் தண்ணி, கால் ஸ்பூன் உப்பு சேர்த்து கலந்து விட்டு மூடி வச்சிருங்க. 2லேருந்து 3 நிமிஷம் கொதிச்சதும் அரை கப் பெரிய சைஸ் ஓமப்பொடி, கொஞ்சமாக கொத்தமல்லி தூவி கலந்து விட்டால் சுவையான சைடிஷ் ரெடி ஆகிடும். இது சூடாக சாப்பிடும்போது அந்த ஓமப்பொடியோட லைட்டாக கிறிஸ்பியும் இருக்கும், கிரேவி மாதிரியும் இருக்கும். அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். சப்பாத்தி, பூரி, ஜீரா ரைஸ், கீ ரைஸ்னு இது எல்லாத்துக்கூடயும் அருமையாக இருக்கும் காம்பினேஷன். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பார்த்து எப்படி இருக்குன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். Thank you.